உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து நடிகர் கமல்ஹாசன் விலகியிருக்கிறார். பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து நடிகர் கமல்ஹாசன் விலகுவதாக அறிவித்திருக்கிறார். தொடர் படப்பிடிப்புகள் உள்ள காரணத்தால் பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலகுவதாக நடிகர் கமல்ஹாசன் தெரிவித்திருக்கிறார். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிட கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். இது தவிர்த்து வேறு ஏதேனும் அவர் காரணம் தெரிவித்தாரா? இதன் முழு விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
சின்னத்திரையில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியான பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலகுவதாக நடிகர் கமல்ஹாசன் சமூக வலைதளத்தில மூலமாக தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வந்து ஒரு பதிவையும் பதிவிட்டிருக்கிறார். அதுல வந்து தொடர் படப்பிடிப்புகள் இருக்கக்கூடிய காரணத்தினால பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து தாம் விலகுவதாக தெரிவித்திருக்கிறார். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியானது கடந்த 7 வருஷமாக அந்த விஜய் தொலைக்காட்சியில நடைபெற்று வருகிறது. சின்ன திரையில் அவர் வந்து சினிமா துறையில வந்து உச்சத்தில் இருக்கும்போதே அவர் வந்து சின்ன திரையில வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்குவதற்காக வந்தபோதே அது பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகியதோடு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்போடு தான் அவர் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கினார். தொடர்ந்து 7 வருடங்களாக அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து தொகுத்து வழங்கப்பட்ட நிலையில வரக்கூடிய இந்த ஆண்டுக்கான அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியானது இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து யார் யாரெல்லாம் பங்கேற்க இருக்கிறார்கள் என்பது குறித்த அந்த தகவல் எல்லாம் சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்பட்டு வரக்கூடிய நிலையில தற்போது அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதில் இருந்து தாம் விலகுவதாக கமல்ஹாசன் அறிவித்திருப்பது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர் படப்பிடிப்புகள் இருக்கக்கூடிய காரணத்தினால பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலகுவதாக கமல்ஹாசன் சமூக வலைதளங்கள் வாயில, அதாவது இன்ஸ்டாகிராம் வாயிலாக தற்போது அறிவித்திருக்கிறார். இது நாள் வரைக்கும் தனக்கு வந்து ஆதரவளித்த மக்களுக்கும் விஜய் டிவி நிர்வாகத்துக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் வரக்கூடிய இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி மேலும் வெற்றியடைய வாழ்த்துவதாக அவர் வந்து அந்த பதிவில தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.